Hello friends, welcome to Velrajan Crime Diaries. யூஎஸ்ல இருக்க ஒக்லஹாமா ஸ்டேட்ல துல்சாங்கிற மாதிரி ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்லேருந்து ரெண்டாயிரத்தி மூணாம் வருஷம் பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கென்னத் மேக்ஸ்வெல்ங்கிற இருபத்தி நாலு வயசு மதிக்கத்தக்க ஒரு நபர் காலையில மூணு மணிக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு பதட்டமா ஒரு கால் பண்றாரு. அந்த நைன் ஒன் ஒன் காலில் கென்னத் மேக்ஸ்வெல் என்ன சொல்றாருன்னா, சார் நான் என்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஒரு பார்ட்டிக்கு போயிட்டு வந்தேன். அப்படி பார்ட்டிக்கு போயிட்டு கார்ல வந்துட்டு இருக்கும்போது ஒரு வீட்டுக்கு உள்ள இருந்து நிறைய புகை மூட்டமா தெரிஞ்சது. என்னோட காரை நிப்பாட்டி தொலைதூரத்திலிருந்து பார்க்கும்போது அந்த வீட்டுக்குள்ள இருந்து நெருப்பு ஜுவாலைகளை என்னால பார்க்க முடியுது. அந்த வீட்டுக்கு நீங்க லேட்டா வந்தீங்கன்னா வீடே முழுவதுமாக நெருப்புல கருகி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, உடனே சீக்கிரமா வாங்கங்கிற மாதிரி நைன் ஒன் ஒனுக்கு கால் பண்ணி சொல்றாரு. அப்ப அந்த ஆபரேட்டர் என்ன சொல்றாங்க, ஓகே கென்னத், நீங்க இன்ஃபர்மேஷன் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்க ஃபயர் டிபார்ட்மெண்ட் போலீஸ் அதிகாரிகள் வர்ற வரைக்கும் நீங்க என் கூட லைன்லயே இருங்கங்கிற மாதிரி அந்த கென்னத் மேக்ஸ்வெல்ல லைன்லயே ஹோல்ட் பண்றாங்க. அப்படி அந்த கென்னத் மேக்ஸ்வெல் கிட்ட இந்த நைன் ஒன் ஒன் ஆபரேட்டர் பேசிட்டு இருக்கும்போது அந்த கென்னத் மேக்ஸ்வெல் என்ன சொல்றாருன்னா, நைன் ஒன் ஒன் ஆபரேட்டர் கிட்ட ஜஸ்ட் ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் பக்கத்துல இன்னொரு நபர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. அப்படி அந்த நபர்கிட்ட பேச ஆரம்பிக்கும் போதே இந்த கென்னத் மேக்ஸ்வெல்லோட கால் கட் ஆயிருது. திரும்ப திரும்ப அந்த நம்பருக்கு nine one one operator call பண்றாங்க, அவரை ரீச் பண்ண முடியல. சரி ஓகே, அவரோட கால் ஏதோ கட் ஆயிருக்கும், நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த நெருப்பை அணைக்கணும்னு சொல்லிட்டு ஃபயர் ஃபைட்டர் போலீஸ் அதிகாரிகள் எல்லாருமே அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. அப்படி வீட்டுக்குள்ள போகும்போது கிச்சன்ல இருந்த அந்த நெருப்பு ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த ஃபயர் ஃபைட்டர் சரியான டயத்துக்கு போனதுனால அந்த வீடு முழுவதுமாக எரிஞ்சு போறதுக்கு முன்னாடியே அந்த வீட்டை காப்பாத்திடுறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா அந்த வீட்டில் இருந்துட்டு வந்த ஒரு தம்பதிகளை அவங்களால காப்பாற்ற முடியல. அந்த வீட்டில் ஃப்ரெட் அண்ட் ரெபாக்காங்கிற ஒரு தம்பதிகள் இருந்துட்டு வந்திருக்காங்க. ஃப்ரெட்டுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசாகுது, ரெபாக்காக்கு நாற்பத்தோரு வயசாகுது. ஃபயர் ஃபைட்டர் நெருப்பு புள்ள அணைச்சு போய் பார்க்கும்போது அந்த வீட்டோட கிச்சன்ல ஃப்ரெட் அப்படிங்கிற இந்த நபரோட சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. யாரோ ஒரு நபர் அவங்கள துப்பாக்கியால பின்னாடி கூடி சுட்டிருக்காரு. That means our kitchen ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அவரோட நாலேஜ் இல்லாமையே பின்னாடி வந்த நபர் ஒரே துப்பாக்கி குண்டியை வச்சு தலையோட பின்பகுதியில் சுட்டு கொலை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பெட்ரூம்ல போய் பார்க்கும்போது அங்க ரெபாக்காங்கிற இந்த பெண்மணியோட முழு நிர்வாணமான சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பெண்ணை யாரோ மூணு தடவை துப்பாக்கியால சுட்டு கொலை பண்ணியிருக்காங்க. அதுவும் துப்பாக்கி சத்தம் வெளியில கேட்கக்கூடாங்கிறதுக்காக அந்த பெண்மணியோட முகத்துக்கு மேல தலையணையை வச்சு அந்த தலையணைக்கு மேலேயே துப்பாக்கியை வச்சு மூணு டைம் சுட்டிருக்காங்க. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள ரெண்டு பேர் இறந்து போயிருக்காங்க. ஒரு நபர் ஒரு துப்பாக்கி குண்டால சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்காரு. பட் ரெபாக்கா மூணு துப்பாக்கி குண்டால சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறதுனால இந்த கொலைகாரனோட முதல் டார்கெட் ரெபாக்கா தான். Because யாரை அதிகமாக கொடூரமாக தாக்கி கொலை பண்றாங்களோ அவங்க தான் டார்கெட்டட் விக்டிம்னு சொல்லுவாங்க. மற்றவங்களாம் சரி அவங்க கூட இருந்ததுனாலயோ இல்லை இவங்களை கொலை பண்றப்போ அவங்கள காப்பாற்ற முயற்சி பண்ணதுனாலயோ அவங்களை கொலை பண்ணிருக்கலாம். இப்போ போலீஸுக்கு இருக்கிற இன்னொரு குழப்பமான விஷயம் என்ன அப்படின்னா, வீட்டுக்குள்ள ரெண்டு பேர் இறந்து கிடக்காங்க. அதுக்கப்புறம் அந்த கொலைகாரன் எந்த தடயங்களும் கிடைக்கக்கூடாதுங்கிறதுக்காக டெலிபரேட்டா இந்த வீட்டுக்கு நெருப்பு வைக்க முயற்சி பண்ணியிருக்கான். இதை பார்த்து வெளியில அந்த பக்கம் போன ஒரு நபர் போலீஸுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்காரு. அந்த நபரும் கொலை செய்யப்பட்டிருக்காரு. ஸோ உள்ள கொலை செய்யப்பட்ட ரெண்டு பேருக்கும் நைன் ஒன் ஒனுக்கு கால் பண்ண அந்த நபருக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா? இல்லை அந்த நபர் தான் இவங்களை கொலை பண்ணிட்டு போலீஸுக்கு கால் பண்ணாரா? இல்லை இவங்க மூணு பேர்த்தையும் ஒரு நபர் தான் கொலை பண்ணியிருக்காராங்கிற பல விதமான குழப்பங்கள் போலீஸுக்கு வர ஆரம்பிக்குது. உண்மையிலேயே இந்த வீட்டுக்குள்ள அந்த இரவு என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான குழப்பங்களும் திருப்பங்களும் நிறைஞ்ச ஒரு ட்ரூ கிரைம் கேஸை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த தம்பதிகளையும் இந்த நைன் ஒன் ஒனுக்கு கால் பண்ண கென்னத் மேக்ஸ்வெல்ங்கிற நபரையும் யார் கொலை பண்ணாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீட்டுக்குள்ள கொலை செய்யப்பட்ட ஃப்ரெட் அண்ட் ரெபாக்காங்கிற தம்பதிகளை பத்தி போலீஸ் பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது பலவிதமான அதிர்ச்சியான தகவல்கள் வெளியில வருது. இவங்க ரெண்டு பேத்துக்கும் திருமணமாகி எட்டு வருடம் ஆச்சு. பட் இந்த தம்பதிகளுக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடு ஏற்பட்டதுனால ரெண்டு பேருமே நீதிமன்றத்தில் டிவோர்ஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. அவங்களோட டிவோர்ஸ் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகுற வரைக்கும் ரெண்டு பேருமே ஒரே வீட்டில் தான் இருந்துட்டு வராங்க. பட் தனித்தனி ரூம்ல இருந்துட்டு வராங்க. அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள எந்த விதமான தாம்பத்திய உறவு இல்லாட்டாயுமா இருந்தா கூட ஒரு நல்ல ஃப்ரெண்டா ஒரே வீட்டுக்குள்ள இருந்துட்டு வராங்க. மேலும் அந்த வீட்டுக்குள்ள கொலை செய்யப்பட்ட ரெபாக்கா அண்ட் ஃப்ரெட் ரெண்டு பேரோட உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃப்ரெட்டை ஒரே டைம் துப்பாக்கியால சுட்டு கொலை பண்ணிருக்காங்க. தனக்கு பின்னாடி ஒரு நபர் வந்து தன்னை சுட போறாரு அப்படிங்கிறத இவர் யாரும் யூகிக்க கூட முடியல. அதுக்கப்புறம் இந்த ரெபாக்காவோட கேஸை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க உடல் கண்டுபிடிக்கும் போது முழு நிர்வாணமா கண்டுபிடிக்கப்பட்டாங்க. மேலும் இந்த கேஸ்ல போலீஸ் பார்க்குற ஒரு வித்தியாசமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த வீட்டோட கிச்சன்ல ஃப்ரெட் எங்க வச்சு கொலை செய்யப்பட்டாரோ அந்த கிச்சன்ல இருக்க ஒரு கார்னர்ல கடைசியில ரெபாக்கா என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாங்களோ அந்த ட்ரெஸ்ஸை அழகா ஃபோல்ட் பண்ணி ஒரு கார்னர்ல வச்சிருக்காங்க. அதுக்கு மேல ரெபாக்கா போட்டிருந்த கண்ணாடியும் வச்சிருக்காங்க. ஜென்ரலா நம்ம ட்ரெஸ் மாத்தோம்னா எல்லாம் பெட்ரூம்ல போய் தான் மாத்துவோம். ரெபாக்கா எதுக்காக கிச்சன்ல வந்து ட்ரெஸ் மாத்தணும்? அதுவும் மாத்தின ட்ரெஸ், அழுக்கு ட்ரெஸ் நம்ம யாருமே ப்ராப்பரா ஃபோல்ட் பண்ணி வைக்க மாட்டோம். எதுக்காக அவங்க ஃபோல்ட் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற இந்த சினாரியோ எல்லாத்தையும் பார்க்கும்போது ரெபாக்காவா ஒரு மூணாவது நபர் ஃபோர்ஸ் பண்ணி அவங்க ட்ரெஸ்ஸை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்கள பெட்ரூமுக்கு கூட்டிட்டு போயிட்டு தவறா நடந்திருக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் திங்க் பண்றாங்க. அதை உறுதிப்படுத்துற மாதிரி ரெபாக்காவோட உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது அவங்க கிட்ட கடைசியா ஒரு நபர் தவறா நடந்திருக்காருங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த கொலைகாரனோட பயாலஜிக்கல் மெட்டீரியலும் கிடைக்குது. பட் இந்த கேஸ்ல ஒரு மெடிக்கல் டேர்ம்ல எவ்வளவு காம்ப்ளிகேட்டான விஷயம் என்ன அப்படின்னா, ரெபாக்கா கொலை செய்யப்பட்டப்போ அவங்களோட மாதவிடாய் காலம் அப்படிங்கிறதுனால உண்மையிலேயே இந்த கொலைகாரனோட பயாலஜிக்கல் மெட்டீரியலை பிரிச்சு எடுக்கிறது போலீஸுக்கு அவ்வளவு சேலஞ்சிங்கான விஷயமா இருக்கு. ஈவன் ஒரு பெண் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில கூட கருணை காட்டாம ஒருத்தன் தவறா நடந்து கொலை பண்ணிருப்பானா, அவன் உண்மையிலேயே எவ்வளவு கொடூரமான ஒரு நபரா இருக்கணும், அந்த நபரை இந்த சமூகத்துல உழவ விட்டா எவ்வளவு பெரிய ஆபத்தான விஷயங்கள்லாம் நடக்கக்கூடும், கூடிய விரைவில் அவனை பிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு போலீஸ் வலை வீசி அந்த கொலைகாரனை தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த டயத்துல போலீஸ் அவங்களுக்கு இருக்க ஒரு சந்தேகத்தை உறுதிப்படுத்துறாங்க. இந்த மூணு பேர்த்தையும் கொலை பண்ணது ஒரே கொலைகாரனா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக ரெபேக்கா, ஃப்ரெட், அதுக்கப்புறம் அவங்கள வீட்டுக்குள்ள நெருப்பு வந்துருச்சுன்னு நைன் ஒன் ஒன் கால் பண்ண கென்னத் மேக்ஸ்வெல், இவங்க மூணு பேரோட உடம்புல இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட துப்பாக்கி குண்டுகளை செக் பண்ணி பார்க்கும்போது டுவெண்ட்டி டூ கேலிபர் ஹேண்ட்கன்கிற துப்பாக்கியிலிருந்து தான் இந்த குண்டுகள் வந்திருக்கு. இது மூணுமே ஒரே துப்பாக்கியிலிருந்து வந்திருக்கு. அப்படிங்கிறதுனால இந்த தம்பதிகளை யாரு கொலை பண்ணானோ அந்த நபர் தான் கென்னத் மேக்ஸ்வெல்லையும் கொலை பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. சரி, இந்த கொலைக்கான மோட்டிவ் என்னவா இருக்குன்னு அந்த வீடை ஃபுல்லாக போலீஸ் செக் பண்ணி பார்க்குறாங்க. ராபரியா இருக்கலாமான்னு சொல்லி பார்க்கும்போது அந்த வீட்டுக்குள்ள நிறைய பணங்கள், விலையுயர்ந்த பொருட்கள் எல்லாமே இருக்கிறதுனால இந்த கொலைக்கான மோட்டிவ் ராபரி இல்லைங்கிறது தெரியுது. அப்ப எதுக்காக ஒரு கொலைகாரன் இந்த வீட்டுக்கு வந்து கொலை பண்ணிட்டு போயிருக்கணும்ட்டு அந்த வீடை சல்லடை போட்டு தேடும்போது போலீஸுக்கு ஒரு பிரேக் த்ரூ கிடைக்குது. இந்த இன்சிடென்ட் நடந்தது டூ தௌசண்ட்ல. அப்போல்லாம் லேப்டாப் மாதிரி அவ்வளோ கிடையாது. நம்ம பழைய கம்ப்யூட்டர்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு மானிட்டர் இருக்கும், பக்கத்தில் ஒரு பெரிய சிபியூ பெட்டி மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இந்த ரெபாக்கா வீட்டில் இந்த கம்ப்யூட்டரோட சிபியூ மட்டும் மிஸ் ஆயிருக்கிறத பார்க்கும்போது இவங்களை கொலை பண்ண கொலைகாரன் அவங்க வீட்டில் இருக்க கம்ப்யூட்டரை திருடிட்டு போனதுனால அந்த கம்ப்யூட்டர்ல கொலைகாரனுக்கு சம்பந்தமான ஏதோ ஒரு விஷயம் ஒளிஞ்சிட்டு இருக்கு, அது போலீஸுக்கு கிடைச்சிடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காண்டி தான் அந்த கம்ப்யூட்டரை எடுத்துட்டு போயிருக்காங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. மேலும் ஆர்சன் எக்ஸ்பர்ட் இந்த வீட்டுக்கு எப்படி நெருப்பு வந்ததுங்கிறதையும் கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க வீட்டு கிச்சன்ல ஒரு ஸ்டவ் இருக்கு, அதுக்கு பின்னாடி அந்த ஸ்டவ்வுக்கு வந்து கேஸ் சப்ளை பண்ற ஒரு பைப் இருக்கு. அந்த பைப்பை ரிமூவ் பண்ணி டெலிபரேட்டா தான் இந்த வீட்டுக்கு அந்த கொலைகாரன் நெருப்பு வச்சுட்டு போயிருக்கான். கொலை நடந்த இரவு இந்த தம்பதிகள் என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு டைம்ல என்ன போலீஸ் ஒர்க் பண்ணி பார்க்கும்போது இந்த கேஸ்ல ஒரு முக்கியமான பிரேக் த்ரூ கிடைக்குது. இந்த தம்பதிகளோட வீட்டுல இருந்து கரெக்டா ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஒரு பார் இருக்கு. அந்த பாருக்கு முந்தின நாள் நைட் இந்த தம்பதிகள் போயிருக்காங்க. அந்த தம்பதிகள் கூட ஒரு இளம் பையன் ஒருத்தர் இருந்திருக்கான். ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது வயசு மதிக்கத்தக்க ரொம்ப ஹேண்ட்ஸமான ஒரு நபர் இருந்திருக்காரு. அப்போ இவங்க மூணு பேத்துக்கு ட்ரிங்க் சர்வ் பண்றதுக்காக ஒரு பெண்மணி வந்திருக்காங்க. அந்த பெண்மணி கிட்ட ரெபாக்கா இந்த நபரை எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இந்த கௌபாய் இருக்கான்ல, இவன் என்னோட நியூ பாய் ஃப்ரெண்ட், பார்க்க எப்படி இருக்காங்கிற மாதிரி தன்னோட கணவருக்கு முன்னாடியே தன்னோட பாய் ஃப்ரெண்டை பத்தி ரொம்ப பெருமையா அந்த பார் அட்டெண்டர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த கணவரோட முகம் பயங்கரமா சேஞ்ச் ஆகி அப்செட் ஆயிட்டாரு. அவங்க என்னதான் டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருந்தா கூட இன்னுமே டிவோர்ஸ் வரல. அப்படி இருந்தா கூட பல வருடங்கள் தன்னோட மனைவி கூட இருந்திருக்கும் போது அந்த மனைவி இன்னொரு ஆண் கூட இருக்கிறதையும் அந்த ஆண் அவங்கள பத்தியே பெருமையா பேசுறதும் அவங்க கணவருக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்டா இருந்திருக்காரு. இருந்தாலும் அவர் சரி ஓகே நம்ம டிவோர்ஸ் ஆக போது அவ என்னமோ பண்ணிட்டு போறான்னு சொல்லி விட்டுருக்காங்க. இவங்க மூணு பேரும் நெடுநேரம் அந்த பார்ல இருந்து குடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அந்த பாரோட closing time early morning two o'clock. So ரெண்டு மணிக்கு இந்த மூணு பேரும் கிளம்பி அந்த பார்ல இருந்து நடந்து போயிருக்காங்க. இதை தான் அந்த பார்ல வேலை பார்த்தவங்க கடைசியா பார்த்துருக்காங்க.
காலையில மூணு பதினொன்று மணிக்கு தான் இந்த தம்பதிகளோட வீட்டுக்கு நெருப்பு வந்துருச்சுன்னு கென்னத் மேக்ஸ்வெல் கால் பண்ணியிருக்காரு. ஸோ இவங்க பார்லேருந்து கிளம்பி போன அந்த ரெண்டு மணிலேருந்து மூணு பதினொன்று மணி வரைக்கும் இடைப்பட்ட இந்த ஒரு மணி நேரம் பதினோரு நிமிடங்கள்ல அந்த வீட்டில் என்ன நடந்தது அப்படிங்கிறதான் போலீஸ் கண்டுபிடிக்க முயற்சி பண்றாங்க. இப்போ இவங்க கூட இருந்த கவுபாயின்னு சொல்லப்படுற ஹேண்ட்ஸமான அந்த மேன் யாருன்னு கண்டுபிடிச்சா அவன் தான் கொலைகாரனா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. இப்போ ஏற்கனவே இவங்க வீட்டில் இருக்க கம்ப்யூட்டர் மிஸ் ஆயிருச்சு, அதை கொலைகாரன் திருடிட்டு போயிட்டான். பட் அப்படி இருந்தா கூட ரெபாக்காவோட டெஸ்கை செக் பண்ணி பார்க்கும்போது அதுல நிறைய பிரிண்ட் அவுட் இருக்கிறத பார்க்குறாங்க. Cowboy for you sixty seven அப்படிங்கிற நிக் நேம்ல ஒரு நபர் கூட இவங்க பல வருடங்களா ஆன்லைன்ல சேட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த நபர் கூட ரீசெண்டா எழுபதுக்கும் மேற்பட்ட மெயில் அனுப்பியிருக்காங்க. சாதாரண மெயில் கிடையாது. இவங்க ரெண்டு பேருக்கும் விர்ச்சுவலாவே ஒரு அஃபையர் இருந்திருக்கு. ஈவன் அந்த நபர்கிட்ட தன்னோட முழு நிர்வாண போட்டோவையும் அரை நிர்வாண போட்டோவையும் தன்னோட அந்தரங்க போட்டோ எல்லாத்தையும் அனுப்பியிருக்காங்க. அதுக்குரிய தடயங்களையும் போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. என்னதான் அந்த நபர் கம்ப்யூட்டர் தூக்கிட்டு போனா கூட ரெபாக்கா எடுத்து வச்ச அந்த பிரிண்ட் அவுட் தான் கொலைகாரனை பிடிக்கிறதுக்கு போலீஸுக்கு பேருதவியா இருந்திருக்கு. இன்டர்நெட் அப்படிங்கிறது இப்போ ரொம்ப சொபஸ்டிகேட்டான ஒரு டெக்னாலஜியா இருந்தாலும் இயர்லி டூ தௌசண்ட்ல தான் அதோட வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமா இருந்துட்டு வந்தா கூட போலீஸ் அப்பவே சைபர் கிரைமை வச்சு cowboy for you sixty seven அப்படிங்கிற யூசர் நேம்ல இருக்கிற இந்த நபரோட ஐடென்டிட்டியை கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஈவன் இந்த டயத்துல ரெபாக்கா எடுத்து வச்ச பிரிண்ட் அவுட்ல அந்த cowboy for you sixty seven அப்படிங்கிற நபரோட போட்டோவும் இருக்கு. பட் அந்த போட்டோல பாத்தீங்கன்னா அவர் சன்கிளாஸ்லாம் போட்டுட்டு இருந்ததுனால அவரோட முகம் சரியா கிளியரா தெரியல. பட் அப்படி இருந்தா கூட போலீஸ் இந்த கவுபாய் ஃபார் you sixty செவன்கிற ஐடியை வச்சு அந்த நபர் யாருங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஜேம்ஸ் கிட்வெல்ங்கிற முப்பத்தோரு வயசு மதிக்கத்தக்க ஒரு கம்ப்யூட்டர் சயின்டிஸ்ட் தான் இந்த cowboy for you sixty seven அப்படிங்கிற பேருக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்க ஒரு நபர்னு தெரிய வருது. அவரோட ஊர் எங்க இருக்குன்னா ரெபாக்கா எந்த ஊர்ல இருக்காங்களோ அங்க இருந்து ஜஸ்ட் ஒரு பிப்டி மினிட்ஸ் டிரைவ் பண்ற டிஸ்டன்ஸ்ல இருந்துட்டு வராரு. இந்த ஜேம்ஸ் கிட்வெல்ங்கிற நபருக்கு ஏற்கனவே திருமணமாகி குழந்தைகள் இருக்கு. பட் தன்னோட மனைவி கூட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா அவங்களை விட்டு டிவோர்ஸ் வாங்கிட்டு அவரோட குழந்தைகளும் அவங்களோட மனைவி கூட தான் இருந்துட்டு வராங்க. கடைசியா ஜேம்ஸ் கிட்வெல் தன்னோட அம்மா கூட தான் தனியா இருந்துட்டு வராரு. இந்த ஜேம்ஸ் கிட்வெலை பத்தி விசாரிக்கும் போது அவருக்கு கம்ப்யூட்டர்ல நல்ல நாலேஜ் இருக்கிறதுனால அப்பதான் ரீசெண்டா இந்த ஆன்லைன்ல டேட்டிங் சாட்டிங்லாம் ரொம்பவே வெளியில எமோஜ் ஆகி வந்துட்டு இருந்ததுனால இவருக்கு ஆன்லைன்ல நிறைய பெண்கள் கூட சேட் பண்றதை பழக்கமா வச்சுட்டு இருக்காரு. இப்ப போலீஸ் ஜேம்ஸ் கிட்வெல் அப்படிங்கிற அந்த நபரை அரெஸ்ட் பண்றதுக்காக லோக்கல்ல இருக்கிற போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கால் பண்றாங்க. நாங்க இந்த மாதிரி ஒரு சஸ்பெக்டை தேடிட்டு இருக்கோம், அந்த சஸ்பெக்ட் தப்பிச்சு போறதுக்கு முன்னாடி நீங்க உடனே அரெஸ்ட் பண்ணுங்கன்னு லோக்கல் போலீஸ் கிட்ட உதவி கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த நபரை ஏற்கனவே நாங்க கஸ்டடியில எடுத்துட்டோங்கிறாங்க.
என்ன காரணத்துக்காண்டி அவர் கஸ்டடியில் எடுத்தாங்கன்னா, அவர் லைசன்ஸ் இல்லாமல் ஒரு துப்பாக்கியை வச்சிருந்த குற்றத்துக்காக கேஷுவலாக செக் பண்ணும்போது அவர் அரெஸ்ட் பண்ணி விசாரணை பண்ணிட்டு இருக்கும் போதான் இந்த மாதிரி Rebecca and Fred and Kenneth மேக்ஸ்வெலோட கொலை வழக்கில் அவரை சந்தேகப்பட்டு அரெஸ்ட் பண்ண சொல்லி கால் பண்றாங்க. இப்போ அவர் அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க. போலீஸ் இங்க இருக்கிற போலீஸ் விசாரணைக்காக அங்க போறாங்க. அப்ப அந்த துல்சாங்கிற ஊரை சேர்ந்த போலீஸ் அவங்க கிட்ட விசாரிக்கிறாங்க, உனக்கு ரெபாக்காங்கிற பெண்ணை யாருன்னு தெரியுமா கேட்டதுக்கு, இல்ல இல்ல நீங்க சொல்ற பெண்ணை எனக்கு யாருன்னே தெரியாதுங்கிற மாதிரி, எனக்கும் அந்த கொலைக்கும் எந்த தொடர்பு இல்லைங்கிற மாதிரி ஜேம்ஸ் கிட்வெல் முழுவதுமாக மறுப்பு தெரிவிக்கிறாரு. ரெபாக்கா வீட்டுல இருந்து திருடிட்டு போன கம்ப்யூட்டரை வேணா அந்த கொலைகாரன் எங்க டிஸ்ட்ராய் பண்ணிருக்கலாம். இப்போ போலீஸ் கொஞ்சம் ரிவர்ஸா திங்க் பண்ணி பாக்குறாங்க. இந்த ஜேம்ஸ் கிட்வெல் அப்படிங்கிற நபரோட வீட்டில் இருக்கிற கம்ப்யூட்டரை எடுத்து பார்த்தா அவனுக்கும் இந்த ரெபாக்காக்கும் தொடர்பு இருக்கா இல்லையாங்கிறது தெரிஞ்சு போயிருன்னு கோர்ட் ஆர்டரோட அவனோட கம்ப்யூட்டர் எடுத்து ஃபுல்லா செக் பண்றாங்க. ஃபாரன்சிக் டிஜிட்டல் சயின்டிஸ்ட் எக்ஸ்பர்ட் என்ன பண்றாங்க, டெலீட் பண்ண எல்லா இமெயில் டேட்டா எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா ரெக்கவர் பண்ணி பார்க்கும்போது இவனுக்கு cowboy for you sixty seven அப்படிங்கிற பேர்ல சேட் பண்ணிட்டு இருந்தது இந்த ஜேம்ஸ் கிட்வெல் அப்படிங்கிறது தெரிய வருது. ரெபாக்கா கூட இவன் தான் பேசிட்டு இருந்தான் அப்படிங்கிறது தெரிய வருது. ஈவன் இவங்க கொலை நடக்கிறதுக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரே நாள்ல எழுபதுக்கும் மேற்பட்ட இமெயில்ஸை ரெண்டு பேரும் அனுப்பியிருக்காங்க. ரெண்டு பேருமே அவங்களோட முழு நிர்வாண போட்டோவையும் பகிர்ந்திருக்காங்க. ஸோ இதுல இருந்து கிளியரா தெரியுது, கண்டிப்பா ஜேம்ஸ் கிட்வெல் தான் இந்த ரெபாக்காவை பார்க்கறதுக்காக பாருக்கு வந்திருக்கான். அப்ப அவங்க கணவரும் கூட இருந்திருக்காருங்கிற ஆதாரங்களும் கிடைக்குது. ரெபாக்கா கொலை செய்யப்பட்ட அடுத்த பத்து நாளே சேட்ல இன்னொரு பொண்ணை பிடிச்சு அந்த பொண்ணு கூட தான் டேட் பண்ணிருக்கான். இப்போ அந்த புது காதலி கிட்ட போலீஸ் விசாரணை பண்ணும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சார் இவனுக்கு பின்னாடி ஒரு இவ்வளவு பெரிய கிரிமினல் பேக்ரவுண்ட் இருக்குன்னு எனக்கு தெரியாது, இவன் இப்படி ரெண்டு மூணு பேரை ஈஸியா கொலை பண்ணிட்டு வந்திருப்பாங்கிறது எனக்கு தெரியாது, நான் ஜஸ்ட் ஏதோ ஆன்லைன்ல மீட் பண்ண அவங்க கூட சேட் பண்ணிட்டு இருந்தேன், உண்மையிலேயே நீங்க என்னோட உயிரை காப்பாத்திட்டீங்கிற மாதிரி போலீஸுக்கே அந்த புதுசா வந்த காதலி நன்றி சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ ஜேம்ஸ் கிட்வெல் சஸ்பெக்டா வர்றான். இவன் தான் இந்த கொலையை பண்ணியிருக்காங்கிறத போலீஸ் நிரூபிக்கிறதுக்காக ஃபாரன்சிக் சயின்டிஸ்ட் உதவியை நாடுறாங்க. கிரைம் சீன்ல ரெபாக்காவோட உடம்புல கொலைகாரனோட பயாலஜிக்கல் மெட்டீரியலை கண்டுபிடிச்சாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது அவங்களோட மாதவிடாய் காலம்ங்கிறதுனால அந்த பிளட் சாம்பிளை எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது ninety nine point nine nine percentage ரெபாக்காவோட D N A தான் கிடைக்குது. அதுல அன்பார்ச்சுனேட்டா இந்த கொலைகாரனோட டிஎன்ஏ போலீஸால ரெக்கவர் பண்ண முடியல. அப்படி இருந்தா கூட ஒய்எஸ்டிஆருங்கிற ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜியை வச்சு சில சாம்பிள்ஸை வச்சு அந்த கொலைகாரனோட டிஎன்ஏவை எடுக்கிறாங்க. அந்த டிஎன்ஏவையும் ஜேம்ஸ் கிட்வெலோட டிஎன்ஏவையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மேட்ச் ஆகுது. ஸோ இதுல இருந்து சந்தேகமே கிடையாது, கடைசியில் ரெபேக்காவோட உடல் ரீதியாக தொடர்புல இருந்தது ஜேம்ஸ் கிட்வெல் அப்படிங்கிற இந்த நபர் தான். இது மட்டும் அவனை கன்விக்ட் பண்றதுக்கு போதுமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இவனோட டிஃபென்ஸ் டீம் இதை கோர்ட்ல எப்படி உடைப்பாங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே டேட் பண்ணிருக்காங்க, அதனால உடல் ரீதியாக தொடர்பு வந்திருப்பாங்க. அதுக்காக என்னோட கிளைண்ட் தான் ரெபாக்காவை கொலை பண்ணாங்கிறதுக்கு டைரக்டா ஏதாவது எவிடன்ஸ் இருக்காங்க கேட்பாங்க. அந்த இடத்துல அந்த கேஸ் முடிஞ்சு போகுது. அதனால இந்த டிஎன்ஏ எவிடன்ஸை வச்சு மட்டும் இந்த கேஸை ட்ரையலுக்கு எடுத்துட்டு போகாம போலீஸ் வேற ஏதாவது தடயம் கிடைக்குமான்னு செக் பண்ணி பார்க்கறாங்க. கடந்த ஒரு வாரமா ஜேம்ஸ் கிட்வெல்ங்கிற இந்த நபர் போட்டிருந்த ட்ரெஸ்ஸை எடுத்து பார்க்கும்போது அதுல ஒரு ட்ரெஸ்ஸில் ரெட் கலர்ல சில ஸ்டெயின் இருக்கும் பார்க்குறாங்க. அந்த ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸை அவன் பல முறை வாஷிங் மிஷினில் போட்டு வாஷ் பண்ணியிருந்தா கூட அதுல இன்னுமே ரெட் கலர்ல சில ஸ்டெயின் இருக்கிறதுனால மேபி அது கொலை செய்யப்பட்ட ரெபாக்காக்கு சொந்தமான ரத்தமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு என்னதான் பல முறை டிடர்ஜென்ட் அந்த ரத்த கரைகளை கிளீன் பண்ணா கூட அதுல இருந்து சாம்பிள் எடுத்து அந்த டிஎன்ஏவை டெவலப் பண்ணி பார்க்கும்போது சந்தேகமே கிடையாது, அது கொலை செய்யப்பட்ட ரெபாக்காக்கு சொந்தமான ரத்த கரைகள்ங்கிறது உறுதி செய்யப்படுது. ஸோ இதுல இருந்து ரெண்டு விஷயங்கள் போலீஸுக்கு சயின்டிபிக்கா உறுதியாகுது. கடைசியில அவன் அவங்களோட உடல் ரீதியாக தொடர்பு வந்திருக்கான். பிளஸ் இவனோட உடம்புல அவங்களோட ரத்த கரைகள் இருக்கிறதுனால இவன் தான் அந்த வீட்டுக்குள்ள இந்த ரெண்டு பேத்தையும் சுட்டு கொலை பண்ணிருப்பான்னு போலீஸ் சந்தேகப்பட்டு ஃபைனலா ஜேம்ஸ் கிட்வெல்ங்கிற இந்த நபரை அரெஸ்ட் பண்றாங்க. இந்த ஜேம்ஸ் கிட்வெலுக்கு அகைன்ஸ்டா இவ்வளவு தடயங்கள் இருந்தா கூட இந்த கொலையை நான் பண்ணவே இல்லைங்கிற மாதிரி தான் அவன் டினை பண்ணிட்டு இருக்கான். இவன் என்னதான் டினை பண்ணா கூட கிரைம் சீன்லையும் இந்த கிடைச்ச ஆதாரங்களையும் சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸையும் வச்சு பார்க்கும்போது என்ன நிகழ்ந்திருக்கலாம்ங்கிற மாதிரி போலீஸ் ஒரு சினாரியா சொல்றாங்க. அப்படின்னா, ரெபாக்கா தன்னோட கணவர் கூட டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. அப்போ தனக்கு புதுசா ஒரு துணை வேணும்னு சொல்லிட்டு ஆன்லைன்ல தேடும் போதான் ஜேம்ஸ் கிட்வெல்ங்கிற இந்த நபர் கூட தொடர்பு ஏற்பட்டிருக்கு. ரெண்டு பேரும் பல மாதங்களா சேட் பண்ணியிருக்காங்க. அந்தரங்க புகைப்படங்களை பகிர்ந்திருக்காங்க. ஒரு நாள் மீட் பண்ணலாங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. பட் இந்த ஜேம்ஸ் கிட்வெல் இருக்கிறது இந்த ரெபாக்கா இருக்கிற இடத்துல இருந்து ஒன் ஹவர் டிராவல் பண்ற டிஸ்டன்ஸ். சரி வா நம்ம மீட் பண்ணலாங்கிறாங்க. இந்த ஜேம்ஸ் கிட்வெலோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன? ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போதே அவங்களோட உடல் ரீதியான தொடர்புல இருக்கணும்னு சொல்லி தான் கிளம்பி வர்றான். அப்படி கிளம்பி வரும்போது ரெபாக்கா அவனை ஒரு பாருக்கு வர சொல்றாங்க. சரி இவனும் அந்த பாருக்கு போகும்போது அங்க தன்னோட கணவர் கூட அவங்க இருக்கிறத பார்த்து இவனுக்கு பயங்கர டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. சரி நம்ம எதிர்பார்த்தது இன்னைக்கு கிடைக்காத போலுக்கன்ட்டு அந்த பார்ல கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மூணு பேருமே ரெபாக்காவோட வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்போ அவங்க கணவர் என்ன பண்றாரு, நான் போய் ஏதாவது குக் பண்றேன்னு சொல்லிட்டு கிச்சன்ல போய் சாண்ட்விச் பண்றதுக்காக போயிருக்காரு. அப்படி கிச்சன்ல ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அவர் சாண்ட்விச் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இந்த டைம் இன்னொரு ரூம்ல ரெபாக்காவும் இந்த நபர் ஜேம்ஸ் கிட்வெல்லும் மீட் பண்ணிருக்காங்க. அப்ப மேபி ஜேம்ஸ் கிட்வெல் ரெபாக்கா கிட்ட தவறா நடக்க முயற்சி பண்ணிருக்கலாம். அதுக்கு அவங்க கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கலாம். அதுக்கு மேபி ரெண்டு காரணம் இருக்கலாம். ஃபர்ஸ்ட் மீட்லேயே அவங்களோட உடல் ரீதியான தொடர்புல இருக்கிறதுக்கு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் வந்திருக்கலாம். இல்ல அவங்களோட மாதவிடாய் காலம்ங்கிறதுனால அதுக்கு முழுவதுமாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கலாம். அவங்க எப்போ நோன்னு சொன்னாங்களோ அப்போ இந்த ஜேம்ஸ் கிட்வெலுக்கு பயங்கரமான கோபம் வந்துருச்சு. நீ எப்படி என்ன நோன்னு சொல்லலாம், உங்ககிட்ட உடல் ரீதியான தொடர்புல இருக்கணும்னு சொல்லிட்டு தான் ஒன் ஹவர் டிராவல் பண்ணி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமா பாய் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போனவன் கார்ல கிளம்பி போவான்னு பார்த்தா கார்ல வச்சு இந்த டுவெண்ட்டி டூ கேலிபர் துப்பாக்கி எடுத்துட்டு வரான். கோபம் தலைக்கு ஏறி கிச்சன்ல அவங்க கணவர் இப்படி திரும்பி நின்று சாண்ட்விச் பண்ணிட்டு இருக்காரு. பின்னாடி நின்று போய் அந்த ஃப்ரெட்டோட தலையில இங்க சுட்டிருக்கான். அவர் அங்கேயே இறந்து போயிட்டாரு. துப்பாக்கி சுடுற சத்தத்தை கேட்டு அங்க பெட்ரூம்ல இருந்தவங்க பயந்துட்டு கிச்சன்ல வந்து பார்த்தா இங்க தன்னோட முன்னாள் கணவர் இறந்து கிடக்காரு. இப்ப தான் டேட்டிங் பண்ணிட்டு இருந்த அந்த நபர் துப்பாக்கி வச்சு நிக்கிறத பார்த்துட்டு இந்த ரெபாக்கா கத்தி கூச்சலிடுறாங்க. அப்போ துப்பாக்கி முனையில ரெபாக்காவோட ட்ரெஸ்ஸை ஒன்று ஒன்றா ரிமூவ் பண்ண சொல்றான். அதுக்கப்புறம் அந்த ட்ரெஸ்ஸை எல்லாத்தையும் அழகா ஃபோல்ட் பண்ணி கிச்சனோட அந்த கார்னர்ல வச்சுட்டு அவங்களோட கண்ணாடியும் கழட்டி வச்சுட்டு அவங்கள பெட்ரூமுக்கு கூட்டிட்டு போயிட்டு பல முறை தவறா நடந்ததுக்கு அப்புறம் தலையணையை அப்படி மேலே வச்சு மூணு டைம் சுட்டு கொலை பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் ஏற்கனவே இவங்களோட தான் சாட்டிங்ல இருந்ததுனால கண்டிப்பா போலீஸ் என்னை கண்டுபிடிச்சிருவாங்கன்னு தான் அந்த சிபியை கையோட எடுத்துட்டு போயிருக்கான். பிளஸ் கிரைம் சீன்ல வேற ஏதாவது தடயங்கள் இருந்தா அதை அழிக்கிறதுக்காண்டி தான் கேஸ் ஸ்டவ்க்கு பின்னாடி இருக்கிற அந்த பைப் லைன் எடுத்து விட்டு வீட்டுக்கு டெலிபரேட்டா நெருப்பு வச்சுட்டு வெளியில போயிருக்கான். அப்படி வெளியில போய் அவன் கிளம்பிட்டு இருக்க இந்த நேரத்துல தான் கென்னத் மேக்ஸ்வெல் அப்படிங்கிற அந்த ட்ரக் டிரைவரோட கெட்ட நேரமா என்னன்னு தெரியல, wrong place at the wrong டைம்ங்கிற மாதிரி தன்னோட ஃப்ரெண்டை பார்க்க போன ஒரு மூணு மணிக்கு வரும்போது நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கு. ஒரு நல்ல சிட்டிசன் தான் ஒரு நல்ல மனிதன்கிற நிரூபிக்கிறதுக்காக தான் போலீஸ் கால் பண்ணிருக்காரு. இன்கேஸ் அந்த கென்னத் அப்படிங்கிற நபர் கால் பண்ணலைன்னா என்ன ஆகும்னா அந்த வீடு ஃபுல்லா நெருப்புல டிஸ்ட்ராயா இருக்கும். அதுல இந்த ரெண்டு உடல்களும் எரிஞ்சு போயிருக்கும். போலீஸுக்கு கிடைக்க வேண்டிய பலவிதமான தடயங்களும் அழிஞ்சு போயிருக்கும். அப்ப இந்த ஜேம்ஸ்ங்கிற நபரை கடைசி வரைக்கும் அரெஸ்ட் பண்ண முடியாமையே போயிருக்கும். லக்கிலி இந்த நபர் சொன்னதுனால தான் அந்த வீடும் காப்பாற்றப்பட்டிருக்கு, குற்றவாளிக்கும் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இவன் போலீஸ் கால் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் இப்படி சிபியை தூக்கிட்டு போன ஜேம்ஸுக்கு தெரிஞ்சு போச்சு இந்த வீட்டுக்குள்ள இருந்து நெருப்பு வந்திருக்குங்கிறத போலீஸுக்கு யாரோ தகவல் சொல்ல முயற்சி பண்றாங்கன்னு துப்பாக்கியை வச்சு காருக்குள்ள இருக்கிற கென்னத் மேக்ஸ்வெல் அப்படிங்கிற அந்த நபரையும் சுட்டு கொலை பண்ணிட்டு இந்த சிபியூவை எடுத்துட்டு இவன் கிளம்பி போயிருக்கான். கடைசி வரைக்கும் ரெபகா வீட்டுல இருந்து திருடின சிபியூவை போலீஸால கண்டுபிடிக்க முடியல. பட் அப்படி இருந்தா கூட இவன் தான் இந்த மூணு கொலையை பண்ணியிருப்பாங்கிறது உறுதி செய்யப்பட்டு அமெரிக்கா நீதிமன்றத்தில் இந்த ஜேம்ஸ் கிட்வெல்ங்கிற நபர் குற்றவாளிங்கிற மாதிரி உறுதி செய்யப்பட்டு பரோல வெளிவர முடியாத மாதிரி ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. இந்த கேஸ்ல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய மிக மிக முக்கியமான டேக்அவே என்ன அப்படின்னா, நான் சொல்றதுக்கு முன்னாடி உங்களால் கெஸ் பண்ணிருக்க முடியும், முகம் தெரியாத ஒரு நபர் கூட ஆன்லைன்ல டேட்டிங் பண்றதும் ப்ளஸ் ஆன் டேட்டிங் ஆப் கூட விட்டுருங்க. இப்போ டேட்டிங் ஆப் எல்லாரும் யூஸ் பண்ணுறதில்ல, பட் சோஷியல் மீடியாங்கிற இந்த நெட்ஒர்க்கை எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க, சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். அப்படி டேட்டிங் பண்ணும்போதும் சரி, இந்த சோஷியல் மீடியாவில் மீட் பண்ணும்போது எடுத்தவனே ஒரு நபரை மீட் பண்ணாமல் கொஞ்சம் வருடங்கள் அந்த நபரை பற்றி உண்மையிலே டேட்டிங் பண்ணி காதலிச்சு திருமணம் பண்ணுறது தவறான விஷயம் கிடையாது. பட் ஒரு ரெண்டு நாள் டேட் பண்ணிட்டு மூணாவது நபர் போய் மூணாவது நாள் அந்த நபர் போய் ஒரு பிரைவேட்டான இடத்துல மீட் பண்ணுறது என்றைக்குமே ரிஸ்க் தான். Because இந்த மாதிரி டேட்டிங் ஆப்புக்கு பின்னாடியும் சோஷியல் மீடியாவுக்கு பின்னாடியும் ஒளிஞ்சிட்டு இருக்க நபரோட உண்மை முகம் என்னங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியாது. Because கெட்டவங்க கொலைகாரங்கன்னா சினிமாவில் காமிக்கிற மாதிரி ரவுடி மாதிரி தான் இருப்பாங்கிறதுலாம் தெரியாது. பார்க்க நல்லா பக்காவாக ப்ரொஃபஷனலாக கோட் சூட்டு போட்டவனும் கொலை பண்ணுறான். இப்போ ஒருத்தனோட உருவ அமைப்பை வச்சே அவன் என்ன மாதிரி கேரக்டருங்கிறத கெஸ் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு நடிச்சு ஏமாத்திட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு நம்ம பெட்டர் என்ன பண்ணலாம், மேக்சிமம் கொஞ்சம் ஆன்லைனில் யாரு கூடயாவது பழகுனீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு அந்த நபரை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கூட ஒரு ப்ரைவேட்டான ஒரு இடத்துக்கு போய் மீட் பண்ணாமல் காமனாக ஒரு காஃபி ஷாப்லேயோ ஹோட்டல்லையோ மீட் பண்ணுங்க. ஒரு நாலஞ்சு டைம் இந்த மாதிரி பொது வெளியில் மீட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த நபர் மேலே ஒரு நம்பிக்கை வரும். அட்லீஸ்ட் கொஞ்சமாவது கெஸ் பண்ண முடியும். பட் அப்படி இருந்தால் கூட பெட்டர் முகம் தெரியாத நபர் கூட ஆன்லைனில் இந்த மாதிரி கான்டாக்டில் இல்லாமல் இருக்கிறதா பெட்டர் ஆப்ஷன். பட் அப்படி இருந்தால் கூட பொது வெளியில் மீட் பண்ணுங்க, இந்த மாதிரி ப்ரைவேட்டில் மீட் பண்ணாங்க. ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, ரெபாக்கா ஒரு நபரோட டேட் பண்ணுறாங்க, ஜஸ்ட் கேஷுவலாக அவனை வர சொல்லியிருக்காங்க. அவங்க நினச்சி பார்த்துருப்பாங்களா அவன் தன்னோட கணவரையும் தன்னையும் இப்படி கொலை பண்ணுவான்ட்டு? ஜஸ்ட் அவன் என்ன கேட்டிருக்கான், உடல் ரீதியான தொடர்பு வேணும் கேட்டிருக்கான். இங்கே நோன்னு சொல்லியிருக்காங்க. This is casual date பண்ணுற நிறைய பேத்துக்கு இது நடக்கும். பட் அதுக்காக கொலை பண்ணுற அளவுக்கு அவன் ஒரு மோசமான நபராக இருந்திருக்கான். இன்கேஸ் அவன் ஒரு நார்மல் பர்சனாக இருந்தால் ஜஸ்ட் கொஞ்சம் கோபமாக போயிருக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், நம்ம லைஃப்பில் ஆன்லைனில் எந்த மாதிரி நபரை மீட் பண்ண போகிறோம், அவரோட கேரக்டர் என்ன அப்படிங்கிறத நம்மளால் யூகிக்கவே முடியாது. இன்கேஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க டீனேஜ் பசங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சொல்கிறேன், திரும்பவும் சொல்கிறேன், நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், இந்த டேட்டிங் ஆப் மூலமாகவோ இது மூலமாகவோ சோசியல் மீடியா மூலமாக முகம் தெரியாத நபர்கிட்ட பழக்கம் வச்சுக்காங்க. அப்படி பழக்கம் வச்சுக்கிட்டா கூட உங்களோட ஐடென்டிட்டியவோ உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எதையுமே சொல்லாதீங்க. தயவு செய்து நேராக போய் மீட் பண்ணாதீங்க. அப்படியே போய் மீட் பண்ணணும்னு ஆசைப்பட்டா கூட பொது வெளியில் மீட் பண்ணுங்க. இல்லை அவங்கள மீட் பண்ண போறோன்னா உங்க ஃப்ரெண்டு நாலு பேர்கிட்ட சொல்லிட்டு போங்க. Because நீங்கள் ஏதோ ஒரு முகம் தெரியாத நபர் ஏதோ ஒரு இடத்துல மீட் பண்ண போறேன்னு யார்கிட்டையும் சொல்லாமல் போய் நாளைக்கு உங்களுக்கு என்ன ஆச்சுன்னா உண்மையிலே என்ன ஆச்சுன்னு யாராலையும் கூட கண்டுபிடிக்க முடியாமல் கூட ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். ஸோ பெட்டர் கவனமாக இருங்க. இந்த ஆன்லைன் வேர்ல்டுங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. ஹோப் இந்த வீடியோலேருந்து நம்ம சில நல்ல விஷயங்களை எடுத்துருப்போம்னு நினைக்கிறோம். இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் stay safe, take care, bye.